மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த வழித்தடம் என்பது மிக முக்கியமான வழித்தடம், நிறைய ஊராட்சிகளை கொண்டிருக்கிற வழித்தடம். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய அத்தனை ஊராட்சிகளை சார்ந்த மக்களும் நாகப்பட்டினம் நகரத்தை சார்ந்துதான் இருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அனைத்து அலுவலகங்களுக்கும் அவர்கள் நாகப்பட்டினம் நகரத்திற்கு வந்தாக வேண்டும். எனவேதான் நாகப்பட்டினம் நகரத்திலிருந்து திட்டச்சேரி, திருமருகல், திருச்செங்காட்டங்குடி, கீழப்பூதனூர், மேலப்பூதனூர், வாழ்குடி, விற்குடி, கங்களாஞ்சேரி வழியாக திருவாரூருக்கு ஒரு வழித்தடம் வேண்டும் என்று கேட்கிறோம். எனவே அமைச்சர் அவர்கள் பரிசீலித்து இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே 75 ஆண்டு காலமாக கொத்தமங்கலம் என்கிற ஊருக்கு பேருந்து சேவையே இல்லை என்று அங்கே கிராம ஊராட்சி கூட்டத்தின் போது மக்கள் சொன்னார்கள். உங்களிடம் வந்து சொன்னேன். அதை ஏற்றுக்கொண்டு அந்த ஊருக்கு புதிய பேருந்தை விட்டு 75 ஆண்டு காலம் இல்லாத ஒரு புதிய வரலாறை நீங்கள் படைத்து கொடுத்தீர்கள். அதுபோல இந்த கோரிக்கை உங்களிடம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கோரிக்கை வழித்தடத்தில் தடம் எண் 352 மூலம் திருவாரூர் வைப்பூர் திட்டச்சேரி வழி திருப்பயத்தங்குடி, மேலப்பூதனூர், கீழப்பூதனூர், திருச்செங்காட்டங்குடி, திருமருகல் தடத்தில் தினசரி 4 நடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. தடம் எண் A14 மூலம் திருவாரூர் வைப்பூர் திருமருகல் வழி திருப்பயத்தங்குடி, மேலப்பூதனூர், கீழப்பூதனூர், திருச்செங்காட்டங்குடி தடத்தில் தினசரி 12 நடைகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் தடம் எண் 103D தட பேருந்து மூலம் கோரிக்கை வழித்தடத்தில் ஒரு பகுதியான கீழத்தஞ்சாவூர் மற்றும் திருப்பயத்தங்குடி பகுதிகளுக்கு நாகப்பட்டினம் நன்னிலம் வழி நாகூர், சோழங்கநல்லூர், கீழத்தஞ்சாவூர், திருப்பயத்தங்குடி, ஆண்டிப்பந்தல் தடத்தில் தினசரி 4 நடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. திருமருகல் அல்லது வைப்பூர் வழியாக நாகப்பட்டினம் செல்வதற்கு 30 நிமிட இடைவெளியில் பிரதான வழித்தடமான நன்னிலம் நாகப்பட்டினம் வழி திருமருகல் திட்டச்சேரி நாகூர் மற்றும் திருவாரூர் நாகப்பட்டினம் வழித்தடத்தில் கங்களாஞ்சேரி வைப்பூர் நாகூர் வழித்தடத்தில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. எனவே கோரிக்கை வழித்தடத்தில் திருமருகல் வைப்பூர் 12 கிலோமீட்டர், வைப்பூர் நாகப்பட்டினம் 23 கிலோமீட்டர் மற்றும் திருமருகல் நாகப்பட்டினம் 19 கிலோமீட்டர் பிரதான வழித்தடம் என பகுதி பகுதியாக பேருந்து வசதி உள்ளது. இப்பேருந்து சேவையினை இப்பகுதி மக்கள் ஏற்கனவே பயன்படுத்தி பயணம் செய்து வருகிறார் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
அந்த பகுதிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் இப்போது அந்த காலை மாலை நேரங்களில், குறிப்பாக பள்ளி கல்லூரி நேரங்களில் போதிய இந்த நாகப்பட்டினம் வந்து செல்லக்கூடிய வகையில் பேருந்து சேவை போதிய அளவு இல்லாததனால் பெரிய சிரமத்துக்குள்ளாகிறார்கள். பல்வேறு வண்டிகளை பிடித்து கொண்டு அவர்கள் பல வண்டிகளில் தொங்கி சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. எனவேதான் கல்லூரிகள் பள்ளிகள் எல்லாம் நாகப்பட்டினம் நகரத்தில் இருப்பதனால் நாகப்பட்டினம் நகரத்திலிருந்து இந்த வழித்தடத்தை கேட்கிறோம். அமைச்சர் அவர்கள் பரிசீலிக்க வேண்டும். அதுபோல இப்போது மருத்துவக் கல்லூரி என்பது மருத்துவமனை என்பதும் நாகப்பட்டினம் நகரத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் ஒரத்தூருக்கு சென்று விட்டது. அங்கே சென்று வருவதற்கும் உரிய பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். நாகப்பட்டினம் பேருந்து பணிமனை என்பது ஒரு சிதிலமடைந்திருக்கிறது. அதனுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் அமைச்சர் அவர்கள் பரிசீலிக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே பேருந்துகள் உடைந்து ஓடுகிறது, கண்ணாடி இல்லாமல் ஓடுகிறது, படிக்கட்டு தொங்குகிறது என்றெல்லாம் செய்திகள் அவ்வப்போது எதிர்மறையாக வருகிறது. அது பழுதாகி பணிமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய படத்தை கூட அவ்வப்போது அப்படி பிடித்து ஊடகங்களில் செய்தியாக்குறார்கள். ஏன் இப்படி அடிக்கடி செய்தியாகிறது? போக்குவரத்து துறை ஏன் இப்படி குறிவைக்கப்படுகிறது? இதற்கு என்ன நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்பது குறித்தும் நாங்கள் அறிய விரும்புகிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ் அவர்கள் பள்ளி கல்லூரி நேரம் குறித்து சொன்னார். அவற்றுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உத்தரவு. அதிலும் குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கொரோனா காலத்திலே தனியார் பள்ளியிலே படித்த மாணவர்களெல்லாம் அரசு பள்ளிக்கு மாறிய சூழலில் அரசு பள்ளி மாணவர்களுக்காக புதிய பேருந்து சேவை கூடுதலாக தேவைப்பட்டது. அதற்கு அடுத்த ஆண்டு புதுமை பெண் திட்டத்தில் மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அளித்த பிறகு அரசு பள்ளிகளில் மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்ததால் அங்கே கூடுதலாக பேருந்து வசதி தேவைப்பட்டது. அவையும் செய்து கொடுக்கப்பட்டன. கடந்த ஆண்டு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கும் கல்லூரி கல்விக்கான உதவித்தொகையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த பிறகு அரசு பள்ளிகள் கல்லூரிகளிலும் கூடுதலாக மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்து வருகிறது. இதற்கேற்ப அங்கங்கே இருக்கின்ற வழித்தடங்களில் நேரமாற்றம் செய்து கல்லூரி பள்ளிகளுக்கு தேவையான அளவிற்கு பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. மாண்புமிகு உறுப்பினர் சகோதரர் ஷானவாஸ் அவர்கள் குறிப்பிட்ட அந்த பள்ளி கல்லூரி நேரத்திற்கேற்ப அந்த வசதி செய்து தரப்படும். அதே போல் நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரிக்கு கூடுதல் பேருந்து வசதி கேட்டிருக்கின்றார். இப்பொழுது கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். விரைவாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.